Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. Rubyma Samayalல நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பக்கோடா, முருங்கைக்காய் பக்கோடா. ஏற்கனவே நான் முருங்கைக்காய் சதையை எப்படி ஈஸியாக எடுக்கிறதுன்ற வீடியோவை போட்டிருக்கேன். இப்போ அந்த முருங்கைக்காய் சதையை போட்டு தான் பக்கோடா செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ரெண்டு வெங்காயம், மூணு முருங்கைக்காய், ஒரு ஏழு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். சின்ன சைஸு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே முக்கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா உதிரியாக பிசைஞ்சிட்டு மற்ற பொருட்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடவே ரெண்டு கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், வெறும் ரெட் சில்லி, உப்பு தேவையான அளவு, முந்திரி வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இப்போது தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இதை நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக ஆகக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கையிலேருந்து நம்ம உதிர்த்தி விடுற மாதிரி அந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். இந்த நேரத்தில் டால்டா இருந்தால் சேர்த்துக்கோங்க, அது வாசனையாகவும் இருக்கும். ஹோட்டலெல்லாம் வந்து டால்டா சேர்ப்பாங்க. நம்ம கையிலேருந்து எடுத்து போடும்போது சாஃப்டாக வந்து விழும். அதுக்காக நல்லா ஒரு எண்ணெயோ டால்டாவோ போட்டால் நல்லாயிருக்கும். நான் எண்ணெயும் போடலை, டால்டாவும் போடலை, அப்படியே தான் பிசைஞ்சிருக்கேங்க. இந்த மாதிரியான ஒரு பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சிக்கணும். எடுத்து கையிலேருந்து கீழே தள்ளி விடுற அளவுக்கு அதை பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒரு திக்கான கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் நம்ம மாவு எடுத்து வச்சுக்கின்னு இந்த கட்டை விரலில் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி விடலாங்க. மொத்த மொத்த நம்ம போட்டோம்னா போண்டாவாயிடும். பழக்கம் இல்லாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி எடுத்து போட்டுக்கலாங்க. போட்டு முடித்த உடனே இந்த பபுள்ஸ்லாம் அடங்குற வரலும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுங்க. உடனே கரண்டியை போடக்கூடாதுங்க. இப்போ பபுள்ஸ்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி விடலாங்க. திருப்பி விட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் வந்தோட நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கருகிடுச்சுன்னா கசப்பு எடுத்துரும்.
அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ம முருங்கைக்காய் வேகாதுன்னு நினைக்காதீங்க, நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. அடுத்த பேட்ச் போட்டுடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அடுத்த பேட்சும் ரெடி ஆகிடுச்சு. இதையும் எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அவ்வளோதான். நம்மளுக்கு இப்போது சூப்பரான கிறிஸ்பியான நல்லா மொறு மொறுன்னு முருங்கைக்காய் பக்கோடா ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பாட்டுக்கும் இது நல்லா சைட் டிஷ்ஷாக எடுத்துகிட்டு போகலாம். இது நல்ல ஒரு சூப்பரான ஈவினிங் snacks உங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த பக்கோடா மீந்து போச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மறுநாள் நம்ம அதை வச்சு பக்கோடா குழம்பு செஞ்சிடலாங்க. பக்கோடா குழம்பு எப்படி செய்யறதுன்னு நான் அடுத்தது வீடியோ போடுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.